Hi friends, welcome to V.T.N Farms and Agriculture. நாட்டுக்கோழி வளர்ப்பில் அதிக நஷ்டத்தை அமைதியாக ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனையில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராணிக்கட்டுன்னு சொல்லக்கூடிய வெள்ளை கழிசல் நோய் தாங்க. இந்த நோய் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு சாதாரணமான நோய் அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இது சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறாங்க. ஒரு சிலர் வந்து இந்த நோய் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாமையும் அப்படியே விட்டுறாங்க. ஆனால் உண்மையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது கோழியோட உடம்புல ஏதோ ஒரு சேஞ்ச் நடக்குது அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி தாங்க இது. இந்த ஸ்டேஜில் நம்ம சரியான கவனிப்பு கொடுக்கல அப்படின்னா கோழியோட வளர்ச்சி நின்று போய் வெயிட்டும் குறைய ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் அதோட இம்யூனிட்டி குறைஞ்சி கடைசியாக இறக்குற நிலைமைக்கும் போயிடும். சரிங்க, இப்போ வந்து இந்த கோழிகளுக்கு வெள்ளைக்கழிசல் நோய் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த கோழியை வந்து எப்படி குணப்படுத்தலாம், அது மட்டும் இல்லாமல் நம்ம பண்ணையில் இருக்க மற்ற கோழிகளுக்கு இந்த நோய் பரவாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம கோழிகளுக்கு வந்து வெள்ளைக்கழிசல் நோய் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோழிகளோட கழிவில் ஒரு மாதிரி வெள்ளை கலர்லையோ இல்லை பச்சை கலர்லையோ இல்லை ரெண்டும் கலந்த மாதிரி கழிவு வந்து இருக்குங்க. இந்த கழிவு பார்த்தீங்கன்னா நல்லா சாலிடாக இல்லாமல் ஒரு மாதிரி தண்ணியாவோ இல்லை பிசு பிசுப்பாவோ இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோழிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ஒன்றா சேர்ந்து நிற்கும், தீவனம் எதுவும் எடுத்துக்காமல் இருக்குங்க. அதோட ரெக்கையும் பார்த்தீங்கன்னா நல்லாவே கீழே தொங்கி போய் கிடக்கும். அது மட்டும் இல்லாமல் அதோட கண்ணு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மங்கலாக குறுகின மாதிரி இருக்குங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதோட ஜீரண மண்டலமும் நோய் எதிர்ப்பு சக்தியும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுக்கான அறிகுறி தாங்க இதெல்லாமே. இது வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த பாதிக்கப்பட்ட கோழிகளை மட்டும் தனியாக ஐசோலேட் பண்ணிடணுங்க. நம்ம அப்படியே விடுறோம் அப்படின்னா நாளுக்கு நாள் அதோட நோய் தாக்குதல் எல்லா கோழிகளுக்கும் பரவ ஆரம்பிச்சிடும். அதனால் பாதிக்கப்பட்ட கோழியை வந்து உடனே மற்ற கோழிகளிலிருந்து தனிமைப்படுத்தி வச்சிடணும். இப்போ இந்த நோய் தாக்குதல் வந்து மற்ற கோழிகள் எப்படி பரவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக தண்ணீர் மூலியமாக வேகமாக பரவுங்க. அதாவது பாதிக்கப்பட்ட கோழி வந்து ஒரு இடத்துல வந்து தண்ணி குடிக்குது அப்படின்னா அதே இடத்துல மற்ற கோழிகளும் வந்து தண்ணி குடிக்குது அப்படின்னா ஏற்கனவே இந்த பாதிக்கப்பட்ட கோழி குடிச்சதுனால அந்த தண்ணீரில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கும். அதனால் மற்ற கோழிகள் அதே தண்ணியை குடிக்குது அப்படின்னா அது சீக்கிரம் மற்ற எல்லா கோழிகளுக்கும் இன்ஃபெக்ஷன் வந்து வேகமாக பரவிடுங்க. அதனால் பாதிக்கப்பட்ட கோழிகளை வந்து தனியாக ஐசோலேட் பண்ணி அதுக்கு தண்ணீரும் தீவனமும் தனியாக வைங்க, இந்த கோழிகளோட கலந்து விட்டுறாதீங்க. இப்போ இந்த வெள்ளைக்கழிசல் நோய் பாதிப்பு ஏற்பட்டிருக்க கோழிகளுக்கு நம்ம என்ன மாதிரியான இயற்கை மருத்துவம் கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாங்க. இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி வெத்தலை ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகு கொஞ்சமாக, அப்புறம் கல்லுப்பு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து இது மாதிரி அம்மியில் வச்சோ இல்லைனா சின்னதாக செக்கு இருந்ததுன்னா அந்த செக்கில் வச்சு நல்லா இடித்து நைஸாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த வெத்தலை பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரல் டிஸ்இன்ஃபெக்டன் மாதிரி வேலை செய்யுங்க. இது குடலில் இருக்க கெட்ட பாக்டீரியாவை வளராமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்து மிளகு, இது பார்த்தீங்கன்னா டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணி குடலோட இயக்கத்தை வந்து நார்மலாக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா உப்பு. அந்த வெள்ளைக்கழிசல் நோய் வந்ததுக்கப்புறம் கோழிகளோட உடம்பு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் வருங்க. இந்த உப்பு கொடுக்கறது மூலிமா அதை வந்து பேலன்ஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணும். இது வந்து சிம்பிளாக ஒரு நேச்சுரல் சப்போர்ட் தாங்க. கோழியோட டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை வந்து மறுபடியும் ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சதுக்கப்புறம் இது மாதிரி சின்னதாக ஒரு உருண்டை பிடிச்சி நம்ம கோழிகளுக்கு நேரடியாகவும் கொடுக்கலாங்க. அப்படி இல்லை அந்த கோழிகளுக்கு வந்து நம்ம தீவனம் போடுறோம் அப்படின்ற டைமில் அந்த தீவனத்துலேயும் நம்ம கலந்து கொடுக்கலாங்க.
முக்கியமாக இந்த கோழிகள் பார்த்திங்கன்னா சாப்பாடு நல்லாவே எடுத்துக்கோங்க. அதனால் நம்ம சாப்பாட்டில் கலந்து வச்சோம்னா அந்த கோழிகள் வந்து நல்லாவே சாப்பிட்டுக்கோங்க. நம்ம பண்ணையில் இது மாதிரி ஏதாவது ஒரு கோழிகளுக்கு நோய் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதை இனிஷியல் ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சோம்னா அந்த கோழிகளை வந்து இது மாதிரி நோய் தாக்கத்திலிருந்து காப்பாற்றிட முடியுங்க. அப்படி இல்லைனாலும் மற்ற கோழிகளுக்கு இந்த நோய் வந்து பரவாமல் தடுத்துக்க முடியும். நீங்கள் ஒரு 2-3 நாள் பார்க்காம விட்டுட்டீங்க அப்படின்னாலும் பண்ணையில் இருக்க எல்லா கோழிகளுக்கும் இந்த நோய் பாதிப்பு ஏற்பட்டுரும். இது மாதிரி கோழிகளுக்கு நோய் பாதிப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதுக்கு மருத்துவம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த நோய் வரதுக்கான காரணம் என்ன அப்படின்றதுக்கான ரூட் காசையும் கண்டுபிடிங்க. ஏன்னா நீங்கள் இப்போ மட்டும் அந்த மருத்துவத்தை மட்டும் பண்ணிட்டீங்க சரியாயிடுச்சு அப்படின்ட்டு அப்படியே விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த நோய் வருது அப்படின்னா நம்ம பண்ணையில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்கான அர்த்தம் தாங்க அது. அதாவது ஒன்று தீவனம் வந்து ஈரமாக இருக்கும், இல்லைனா தண்ணீர் வந்து சுத்தமாக வச்சிருக்க மாட்டோம், இல்லைனா நம்மளோட பண்ணையை வந்து டெய்லி க்ளீன் பண்ண மாட்டோம். இதில் முக்கியமாக மெயின் பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா பண்ணையை வந்து சுத்தம் பண்ணாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னாலே இந்த நோய் வந்து அதோட கழிசல் மூலியமாக அதிகப்படியாக வரத்துக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால் தினமும் நம்ம கோழிகளுக்கு தீவனம் போடுறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி பண்ணையை சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தீவனம் போடுங்க. ஒருவேளை நம்ம கொடுக்குற தீவனத்தில் ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வேறு தீவனம் ஏதாவது மாற்றுறீங்க அப்படின்னா, அதாவது ஒரு ஃபீல்ட்லேருந்து இன்னொரு ஃபீல்டுக்கு சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அதை கிராஜுவலாக சேஞ்ச் பண்ணுங்கள். சடனாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது மூலிமா டைஜஸ்டிவ் பிரச்சனை ஏதாவது வரதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி ஒரு கிளைமேட்லேருந்து இன்னொரு கிளைமேட் மாறுது அப்படின்ற டைம்லையும் இது மாதிரி நோய் தாக்குதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன மாதிரியான பிரச்சனை, எதனால் இந்த நோய் வந்தது அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களோட பண்ணையை வந்து ரன் பண்ணுங்கள். அதனால் வெள்ளைக்கழிச்சல் நோய் வந்து நம்ம பண்ணைக்கு வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து இக்னோர் பண்ணாமல் ஆரம்பத்திலே ஐசோலேட் பண்ணி நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னாலே போதுங்க. முக்கியமாக நம்ம பண்ணையை வந்து டெய்லி சுத்தம் பண்ணி க்ளீனாக வச்சுருந்தோம் அப்படின்னாலே போதும், கோழிகள் வந்து சீக்கிரமாக ரிக்கவர் ஆயிரும். டிலே பண்ணாமல் சரியான நேரத்தில் நம்ம கரெக்டான மருத்துவத்தை பண்ணிட்டோம் அப்படின்னாலே பெரிய லாஸ் வராமல் நம்மளால் ப்ரிவென்ட் பண்ண முடியுங்க. சரியான கவனம், சரியான நேரத்தில் பராமரிப்பு, இது ரெண்டும் இருந்தாலே போதும், நம்ம நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து உண்மையிலே வெற்றி பெற முடியுங்க. சரிங்க, இந்த வீடியோவில் நான் நாட்டுக்கோழிகளுக்கு என்ன மாதிரியான மருத்துவம் கொடுக்கணும், அதாவது இந்த வெள்ளைக்கழிச்சல் நோய் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதுலேருந்து எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றத பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் வளர்க்குற கோழிகளுக்கு என்ன மாதிரியான மருத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா V.T.N Farms and Agriculture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பண்ணை உங்கள் பெருமை. நன்றி.